All India Radio. இலக்கியம் பேசுவோம். இந்த வார இலக்கியம் பேசுவோம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் எழுத்தாளர் தென்றல் சிவக்குமார் அவர்கள். உடன் உரையாடுகிறார் அருணன்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய இலக்கியம் பேசுவோம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் தென்றல் சிவக்குமார் அவர்கள். வணக்கம் தென்றல் சிவக்குமார் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்கள் சின்ன வயசில் எங்கே, எந்த ஊர் நீங்கள், எங்கே படிச்சீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான்.
ம்.
பள்ளி கல்வி வந்து ஃபாத்திமா மெட்ரிகுலேஷன் சொல்லிட்டு கோடம்பாக்கத்தில். அதுக்கப்புறம் கல்லூரியுமே வந்து மீனாட்சி கல்லூரி கோடம்பாக்கம் தான்.
கோடம்பாக்கம்.
தவிர நான் ஒரு காஸ்ட் அக்கௌண்டன்ட், ஐசிடபிள்யூஏ படிச்சிருக்கேன். இதுதான்.
ஒரு காஸ்ட் அக்கௌண்டண்ட்டாக படிச்சிருக்கீங்க. ஆனால் இலக்கியத்தில் எப்படி அது பள்ளி பருவத்திலேயே உங்களுக்கு இலக்கியத்தோட ஒரு பரிச்சயம் ஏற்பட்டதா?
ம்.
கவிதை எழுதணும் அப்படின்ற அந்த மனப்பாங்கு எப்போது வந்தது?
அ இலக்கிய பரிச்சயம் அப்படின்னு சொன்னா, எல்லாரையும் போல குமுதம் விகடன்ல தான் ஆரம்பிக்குது. வீட்ல பத்திரிகைகள் வாங்குவாங்க. அதில வாசிக்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்புறம் கவிதைகள் எழுதணும் அப்படின்னா, எனக்கு இந்த மொழிகள் ரெண்டு மேலேயுமே இங்கிலீஷ், தமிழ் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். வாசிக்கவும் சரி, படிக்கவும் சரி, எழுதவும் சரி. அப்போ கல்லூரியில கொஞ்சம் எழுதி பார்த்துருக்கேன் கவிதைகள். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா எழுத வந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா இந்த சோஷியல் மீடியாலாம் வந்த பிறகு தான்.
உங்களுடைய ஒரு கவிதையை வாசிங்க.
ம்.
உங்கள் கவிதையை கேட்டுட்டு தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
சரிங்க. சில நாட்களாய் உபயோகிக்காததால் சற்றே இறுகியிருக்கிறது அதே பழைய முகமூடி. மீண்டும் அணிந்து பார்த்தால் புன்னகை அளவு குறைந்து கண்கள் சரியாய் பொருந்தாமல் கன்னங்களில் உறுத்திற்று. கையில் எடுத்து இழக்க முயற்சிக்கையில் உற்று பார்த்தது. நீதானா இவ்வளவு மாறிவிட்டாய் என்றது.
முகமூடியே ஏற்கனவே அது முகமூடியே உறைந்து ஒரு இதில் தான் இருக்கும். ஆனால் முகமூடிக்கும் முகமூடியோட ஒரு உரையாடல் மாதிரி இருக்கு இல்லையா அந்த கவிதை.
ஒரு உரையாடல். நான் பொதுவாகவே என்னுடைய கவிதைகளை வந்து என் மௌனங்களுடனான என் உரையாடல் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இதில் வந்து நம்ம ஒன்றுத்த முகமூடின்னு சொல்கிறோம். அது நம்மளை என்னவா பார்க்கும்? அதுக்கு ஒரு உயிர் இருக்கலாம். அப்போ அதுக்கு நம்ம வந்து முகமூடியாக தெரியலாம். நீ எனக்கு பொருந்தலை அப்படின்னு அது சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்.
அப்போ ஒவ்வொரு மனிதர்களும் வந்து இந்த சமூகத்தில் பழகும்போது வெவ்வேறு முகமூடிகளை அணிந்து கொண்டு தான் பழகுகிறார்கள்.
ம். ஆமாம்.
அப்போ அதில் கூட சில நேரங்களில் அதை கழற்றி வச்சுட்டு கூட இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
அப்போ இதை திரும்ப போய் ஒரு வேற ஒரு முகமூடியை திரும்ப எடுக்கும்போது நடக்கிற ஒரு உரையாடல் தான் இது.
போன முறை அந்த முகமூடி அணிஞ்சதுக்கும் இப்போ திரும்ப எடுத்து பார்க்குறதுக்கும் நடுவில் நம்ம எவ்வளோ மாறி இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ம். ம். இன்னொரு கவிதையை வாசிங்க.
இதன் தலைப்பு தயை. குறுகிய தெருவில் வண்டியை நிறுத்த இடமில்லை. அந்த மனிதர் பிள்ளையை இறக்கிவிட்டு கொஞ்சமாக முன்னகர்ந்து வண்டியில் அமர்ந்த வாக்கில் காத்திருக்கிறார். ஏழோ எட்டோ வயதிருக்கலாம் அந்த பெண் பிள்ளைக்கு. கையில் இருந்த அகத்திக்கீரை கட்டை பூட்டிய கம்பி கதவுக்கு அந்த பக்கம் நிற்கும் பசுவை நோக்கி நீட்டுகிறது. கம்பிக்கு பின் தெரியும் விலங்குகளுக்கு எப்படியோ மனித முகச்சாயல் வந்துவிடுகிறது. பசு கீரையை முகர்ந்து பார்த்துவிட்டு சும்மா நிற்கிறது. அப்பா கீரையை கீழே வச்சுட்டு வா பாப்பா, பசு பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கும் என்கிறார். எல்லாமே வாடி இருக்கிறது. ப்ளீஸ் பா என்று அப்பாவிடம் இறைஞ்சிவிட்டு ப்ளீஸ் மா என்று பசுவிடம் கொஞ்சுகிறது செல்லம். எந்த கண்களிலிருந்து வழிந்தது என்று தெரியவில்லை. ஒரு பொட்டு நீர் மண்ணில் விழுகிறது. பிள்ளை கையிலிருந்த கீரையை கவ்வி இழுத்த பசு முகம் சிரித்தாற் போலத்தான் தெரிந்தது. அடுத்த நீர் பொட்டு நீண்டிருக்கும் பிள்ளையின் முழங்கையில் வந்து அமர்ந்தது.
இது வந்து ஒரு ஒரு காட்சியை வந்து விவரிக்கிற மாதிரியான ஒரு கவிதை.
ஆமாம்
ஆனால் அதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறீங்க இல்லையா?
ஆமாம்.
ம்.
ஒரு இந்த கம்பிக்கு பின்னால் இருக்கிற பசு, இதுதான் அந்த இந்த மாதிரி ஒரு பசுவை நான் பார்த்தேன். அப்போ அந்த முகம் வந்து ஒரு மனிதர் நிற்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது.
அடைச்சி அடைச்சி வச்சுருக்காங்களா?
அடைச்சி வச்சுருக்காங்க.
ம்.
ரொம்ப சின்ன இடம் அந்த பசு நிற்கிற இடம்.
ம்.
அப்போது ஒரு அகத்திக்கீரை கட்டு எ எதுக்காக ஒரு குழந்தை கொண்டு வந்து கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியும். நம்ம மரபுகளில் அதெல்லாம் இருக்குது.
ம்.
அந்த பசு ஏன் அதை எடுத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் அது. அந்த இன்னொரு உயிருக்குள்ளே போய் நம்ம பார்க்குறது. இதை வந்து நம்ம ஒரு பார்வையாளராக தான் இந்த காட்சியை கடந்து போகிறோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது வேறு. அந்த மனிதருடைய நிலையிலேருந்து நான் யோசித்து பார்க்குறேன். அவருக்கு வந்து வண்டியை நிறுத்த இடம் இல்லை, குழந்தைய இறக்கி விட்டுருக்காரு. குழந்தைய திரும்ப கூட்டிகிட்டு போகணும், வண்டியை சட்டுன்னு அங்கேருந்து எடுக்கணும். நமக்கு தெரியும் நம்ம நகர வீதிகள் எப்படி அப்படின்னு. அதுக்குள்ளே அந்த பசு அதை சாப்பிட்றணும். நம்ம வந்து மனசார ஒன்று பண்ணுறோம், ஆனால் அதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை. ரொம்ப குறுகிய நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே அதை செய்யணும். ஸோ எல்லாமே பசு மட்டும்தான் கம்பிக்குள்ளே இருக்கா, கீரை மட்டும்தான் வாடி இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த கவிதை நினைக்கிறேன்.
அந்த மன அவசத்தை பதிவு செய்கிறது தான் அந்த கவிதையை.
ஆமாம்.
தென்றல் சிவக்குமார் அவர்களே, உங்களுடைய கவிதைகள் வந்து அன்றாட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வந்து அதை அதற்கான பாடுபொருளை, ஒரு கவிதைக்கான அந்த மூலத்தை வந்து அன்றாட வாழ்க்கையிலிருந்து எடுக்கிறீங்களா, இல்லை வந்து உங்களுடைய உள்மன தேடல் மூலமாக சில நேரங்களில் கவிதைகள் வெளிப்படுதா?
கவிதைகள் வந்து சம்பவங்கள் அப்படின்னு சொல்கிறத விட தருணங்கள் அப்படின்னு சொல்லுவேன் நான். இப்போ நம்ம ஒன்று பார்க்குறோம், அதுலேருந்து ஏதோ ஒன்று மட்டும் நமக்குள்ளே போய் உட்காந்துருது. அப்போது இன்னும் கொஞ்சம் அப்படின்னு கேட்கக்கூடிய தருணங்களை கவிதைகளாக்கணும் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும்.
ம்.
நம்ம அதுக்குள்ளே இருக்கிற நேரத்தில் அது சொல்லாது, வெளியே வந்த பிறகு சொல்லும். அப்போது ஒரு தருணம் வந்து நமக்கு ஏதோ ஒன்றத்தை நெகிழ்த்துது, நம்ம மனசில் ஒரு நெகிழ்ச்சி வருது, அல்லது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்க மனசு கொஞ்சம் அமைதி ஆயிடுது எதையோ ஒன்றத்தை பார்க்கும்போது. அப்போ நம்ம அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறோம். அது அதோட போயிடக்கூடாது, எங்கேயோ அதை பத்திரப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக அதை பற்றி எழுதுகிறோம்.
சில நேரங்களில் வந்து உடனடியாக அதை வந்து பதிந்து விட வேண்டும், எழுதிவிட வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் வருமா?
மனதில உதித்த உடனே அதை எழுதி வைத்துவிட வேண்டும் அப்படின்ற மாரியான ஒரு அந்த மாரி ஏதாவது உங்க முறைகள பின்பற்றீங்களா?
ஆமா. பெரும்பாலும் அப்படிதான். மனசுல தோணுன உடனே இப்போ நமக்கு அதுக்கான வசதிகள் இருக்கு. ஒரு காலத்துல அது இல்ல.
ம்.
இப்ப நமக்கு இருக்கு. நம்ம கையில ஒரு ஃபோன் இருந்தா கூட அதுல கொஞ்சமா நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத எழுதி கூட வச்சுக்க முடியும். அப்புறமா அத விரிச்சுக்க முடியும். நெறைய தருணங்கள் அப்படி தவற விடாமல் நம்மளால இருக்க முடியுது. பெரும்பாலும் தோணுன உடனே எழுதுறது தான்.
எழுதிட்டு அத திரும்ப அத சரி பண்ணுவீங்களா? அந்த வார்த்தைகள்லாம் மாறுமா?
நிச்சயமா.
எப்படி? பொருத்தமான வார்த்தைகள் வந்து முதல்ல யோசிக்கும்போதே வந்து விழுந்துருமா? இல்ல அத வந்து சரி பண்ணும்பொழுது மாற்றக்கூடிய அது அதையும் செய்வீங்களா?
நம்ம அந்த உணர்வு வந்து நிச்சயமா சரியான வார்த்தைகள கொண்டு வந்துரும். ஆனா, ஒரு கவிதைய ஆக்கி பார்க்கும்போது, ஒரு கவிஞர் தன்னுடைய கவிதைகளை எடிட் பண்ணும்போது நான் கூட இருந்திருக்கேன். அப்ப அவங்க சொல்லுவாங்க, "பாருங்க இங்கேயே நின்னுடுச்சு. கவிதை முடிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு பத்தல இன்னும் சொல்லிட்டே இருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அடி, ஆறு அடி எல்லாம் அப்படியே எடுத்து வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். இது எல்லாருக்குமே நடக்கும். அந்த கத்தரிக்கிறது வந்து எல்லாருமே செய்வோம். நம்ம வந்து இவ்ளோ சொன்னா போதும். ஆனா, அது நம்ம அந்த உணர்ச்சி பெருக்குல நமக்கு அது தெரியாது. நெறைய எழுதிருவோம். அப்புறம் இதெல்லாம் இந்த கவிதைக்கு தேவையில்லை. இதோட போதும் வாசகர்களுக்கு புரியும் அப்படின்னு தெரியிற இடத்துல அத நிறுத்திடணும்.
உங்களுடைய இன்னொரு கவிதைய வாசிங்களேன். இது வந்து முதல் உங்களுடைய தொகுப்பு வந்து எனில் அப்படின்ற தலைப்புல வந்த அந்த கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய கவிதைகள் இல்லையா?
ஆமா.
அ அது எப்ப வந்தது? அந்த தொகுப்பு எப்ப வந்தது?
ஆ என்
இப்ப நீங்க வாசிக்கிற கவிதைகள் இப்ப எழுதுனதா?
ஆமா. நான் எனில்ல இருந்தும் வாசிக்கிறேன்.
எடுத்திருக்கேன். ம்.
இப்போ அதுக்கப்புறமும் நான் எழுதிட்டுருக்கேன்.
அது எந்த ஆண்டு வெளிவந்தது?
எனில் வந்து ரெண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் எழுதின கவிதைகள இன்னும் தொகுக்கல. அதுக்கப்புறமும் எழுதியிருக்கேன். அது முக்காவாசி வந்துட்டு இ மேகசின்ஸ்ல வரும். அப்படி எழுதின கவிதைகள் தான் இதெல்லாம். பெரும்பாலும் எனில்ல வந்த கவிதைகளும் இருக்கு. இப்போ இப்போ நான் வாசிக்கிறது வந்து நுட்பம் அப்படிங்கிற ஒரு இணையதழில வந்த கவிதை. கை சோர தொட்டிலாட்டி தூங்க வைத்த பிள்ளை அலமாரியை திறந்து மூடிய சத்தத்துக்கு விழித்து கொண்டு அழுவதைப் போல அனத்துகிறது மனசு. பக்கத்தில் நீயுமில்லை, பார்வையில் ஈரமில்லை. ஒரு குழைவில் வைராக்கியம் உடைக்கும் இவன் குரலை என்ன செய்ய? நீலஜுவாலை அலட்டாமல் எரியும், கரிப்பிடிக்காமல் பராமரிக்கப்படும் சிம்னியுடன் கூடிய நவீன அடுக்களையில் கண்ணை கசக்கும் புகைக்கும் பாதுகாப்பான அழுகைக்கும் எங்கே போக? வாழ்வென்ப யாருமே பார்க்காவிட்டாலும் முதல் துளி நெகிழும் முன் சாக்காக கிடைத்துவிடும் பாதி வெட்டிய நல்ல வெங்காயம்.
எஸ்பி பாலசுப்ரமணிய குரல்ல வந்து சொல்றீங்களா?
எஸ்பிபி.
ம்.
ஆமா. இப்போ சமீப காலத்துல என்ன ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் வந்து எஸ்பிபியுடைய மறைவு.
ம். ம்.
அவ்வளோதான் நம்ம எழுதிட்டோம் இத பத்தி அப்படின்னு நெனச்சப்புறமும் தொடர்ந்து அவர பத்தி நான் எழுதிட்டே தான் இருக்கேன். அ மூன்று கவிதைகள் இதே எஸ்பிபி பாடல்கள வரிகளை சொல்லி நானு எழுதி அனுப்பியிருந்தேன் நுட்பம் இதழுக்கு.
வரிகள் வரிகள் வரக்கூடிய ம். ம். ம்.
அதிலருந்து ஒண்ணு தான் வாசி மூணையுமே அவங்க போட்டாங்க.
ம். பக்கத்தில்
அதிலிருந்து ஒண்ணு. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே பாட்டு.
ம். ம். ஆனா வந்து ஒரு வெங்காயம் வெங்காயம் வெட்டும்போது கண்ல தண்ணி வரும்.
பாட்டு. ம்.
ஆனா அது நீங்க சொல்ற கண்ணீர் துளி அதுவா தெரியலையே. வேற வேற ஒரு விஷயமா இருக்கே.
அது இல்ல. நம்ம நமக்கு ஒரு அழுகை தேவைப்படுது.
ம்.
யாராவது பார்த்துட்டா ஏன் அழுறேன்னு கேட்கறதுக்கு ஒரு சாக்கு தேவைப்படுது.
ம்.
அதுல கூட வந்து அது நல்ல வெங்காயம்னு சொல்ல தோணணும்ல.
<laughs>
அதுதான் அதுதான் நம்மளுடைய மனசுன்னு நினைக்கிறேன் நான்.
ம். நல்லா வந்திருக்கு அந்த கவிதை, நல்லா வந்திருக்கு.
நன்றி.
தென்றல் சிவக்குமார் அவர்களே, உங்களுடைய கவிதைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்னொரு கவிதை வாசிங்க, அப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
சதுரத்தின் முனைகளை கொஞ்சம் சீவிக்கொள்கிறோம் என்றுதான் ஆரம்பிப்பார்கள். அந்த எண் கோணத்தை உனக்கு அவ்வளவு பிடிக்கும். முன்பை காட்டிலும் இந்த வடிவம் பரந்திருப்பதாகவும் உன் பேரறிவுக்கு பொருந்துவதாகவும் நீ நம்புவாய். எத்தனை அழுத்தத்துக்கு எந்த கோடு எவ்வளவு வளையும் என்பதை அவர்கள் அறிவார்கள். நெகிழ்ந்து தேய்ந்து வட்டமான பின் பழைய வடிவம் என்று கடந்து செல்வார்கள். ஒளிந்து கொண்டிருப்பவர்களை எப்படி பின்தொடர்வாய்? மீண்டும் உன் சதுரம் தோன்றும் என்றுதான் காத்திருப்பார்கள். மீண்டும்.
இது கொஞ்சம் ஆழமாக இருக்க மாதிரி தெரியுது, அவ்வளோ எளிதாக புரிபடலை.
ஆ இது
சதுரம் முனைகளை வந்து செதுக்குறாங்களா?
ஆமாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூர்மையாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கூரை குறைக்கணும்னு பார்ப்பாங்க. அது குறையும் போது என்ன ஆகும், அந்த இடம் கொஞ்சம் தட்டையாகும்.
ம்.
அப்போ சதுரம் என்கிறது வந்து நாலு பக்கம் இருக்கும். இன்னும் ஒரு நாலு தட்டைகள் சேர்ந்து எண் கோணமாயிடும். அப்புறமும் அழுத்துவாங்க. அந்த மழுங்கல் வந்து பத்தாது. அப்போ திருப்பி அழுத்தும்போது அழுந்தி அழுந்தி கரெக்டாக வளைஞ்சு ஒரு வட்டமாயிடும். சதுரமாக இருந்தது இப்போ வட்டமாயிருச்சு, கூர்மை இல்லை. இப்போ என்ன சொல்லுவாங்க, இது வட்டம்ன்றது ரொம்ப பழைய வடிவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது எங்கே வருது? நீங்கள் வந்து உங்கள் கருத்து அப்படின்னு ஒன்று சொல்கிறீங்க.
சமூகத்தில் சமூகத்துலேயோ இல்லை வீட்லேயோ நண்பர்கள்ட்டமோ எங்கே சொன்னாலும்.
ம் ஏ ஆமாம். முதல்ல ஒரு ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போதுலேருந்து இது ஆரம்பிக்குது.
ம்.
அப்புறம் அது நாலு அஞ்சு நூறாக மாறும். அப்போ நம்ம அவங்க அதை சீவி கொடுத்த போது நம்ம முதல்ல என்ன நினைப்போம்னா, இல்லை நம்ம இன்னும் ஷார்பன் பண்ணியிருக்காங்க, நம்ம சொன்ன கருத்து இப்போ இன்னும் நல்லாயிடுச்சு அப்படின்னு நினைப்போம். ஆகாது. அது அவங்க நினைக்கிற கருத்துக்கு தான் அதை கொண்டு போவாங்க. கொண்டு போனவங்க அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. நம்மளால் அவங்கள தேடவும் முடியாது. திரும்ப நம்மளுடைய அடுத்த கருத்து வர வரைக்கும் அவங்க காத்திருப்பாங்க. அதுதான்.
பொதுவாக கவிதைகளில் வந்து ஒரு வடிவம், ஒரு கணித வடிவங்களை வைத்து அதையும் சில பேர் தமிழில், தமிழ் நவீன தமிழில் அதை பண்ணி பார்த்துருக்காங்க.
ம். ம். பண்ணியிருக்காங்க. ஆமாம்.
அப்புறம் வந்து வடிவ கவிதைன்னு கூட தமிழில் இருக்குது.
இருக்கு.
அதாவது ஒரு வடிவத்தை வச்சு பார்க்குறதுக்கும் அந்த வடிவமாக இருக்கும், அதில் சில கருத்துக்களையும் சொல்லுவாங்க.
இருக்கணும். ம்.
நீங்கள் வந்து அந்த சமூகத்தோட ஊடாட்டத்தில் ஒரு மனிதன் எப்படி வந்து பாதிக்கப்படுகிறான், அவனை வந்து அவனா அவனாக இருக்க விடலை, அவளை அவளாக இருக்க விடலை இந்த சமூகம்ன்றதை சொல்லுது இந்த கவிதை.
ம். ஆமாம். ஆமாம்.
தொடர்ந்து நாம் பேசலாம்.
ம்.
ஒரு பாடல் கேட்டுவிட்டு நாம் தொடர்ந்து பேசலாம்.
சரி.
தென்றல் சிவக்குமார் அவர்களே, நீங்கள் கவிதைகள் மட்டுமல்லாமல் சிறுகதைகளும் எழுதுகிறீர்கள். சிறுகதைகள் எந்த மாதிரியான விஷயங்களை பற்றி எழுதுறீங்க? ஏதாவது ஒரு சிறுகதையிலேருந்து ஒரு சில பத்திகளை வாசித்து காட்டுங்களேன்.
ஆ சிறுகதைகள் பொதுவாக மிக குறைவான கதாபாத்திரங்கள் இருக்க, அகம் சார்ந்த சிறுகதைகள் தான் நான் நிறைய எழுதிட்டுருக்கேன் இப்போ வரைக்கும். பெண்கள் கொஞ்சம் நிறைய வர்ற கதைகளாக தான் அவை இருக்குது. நான் திட்டமிடுறதில்ல, ஆனால் அது அப்படி தான் அமையுது. சிறுகதைகள் பற்றி ஒரு சிறுகதையிலேருந்து வாசிக்கலாம் அப்படின்னா இப்போது
முதல்ல ஒரு கவிதை, ஒரு சிறுகதையிலேருந்து சில பத்திகளை வாசிங்க, அப்புறம் அதை பற்றி பேசலாம்.
இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி எழுதின ஒரு கதையிலேருந்து கொஞ்சம் வாசிக்கிறேன். பொம்மை என்ற ஒரு சிறுகதை. இது வந்து யாவரும் இணையதழில் வெளியாச்சு. இதிலிருந்து ஒரு பத்தி வாசிக்கிறேன். இது சிறுகதையின் இடையிலிருந்து, ஆரம்பத்திலிருந்து இல்லை, இடையிலிருந்து வாசி. எதிர்பட்ட ஆட்டோவை அணுகி ஸ்டேஷன் போகணும் என்றேன். அவர் நிதானமாக கோடம்பாக்கமா மாம்பலமாமா என்றார் புன்னகைத்தபடி. கோடம்பாக்கம் என்றேன். ஆட்டோ ஓடத் தொடங்கியதும் ஹேமாவுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினேன். அவளுடைய அன்றாட வழித்தடத்தில் இன்றைக்கு நான் அவளுக்கு முன்பாக பயணிக்கிறேன். அவள் வீடு, கல்லூரி, அலுவலகம் என்று எல்லாமே ரயில் நிலையங்களின் அண்டையில் இருப்பதால் ரயிலுக்கு பழகியவள். அவளோடு ஐந்தாறு முறை இதே அந்தோணியார் கோயிலுக்கு ரயிலில் வந்திருக்கிறேன். பேருந்து பழக்கத்தில் ஃபோர்ட் ஸ்டேஷன் தாண்டியவுடனேயே எழுந்து வாசலுக்கு போக எத்தனிப்பேன். கையை பிடித்து இழுத்து உட்கார வைப்பாள். என் பதட்டத்தை அவ்வளவு ரசிப்பாள். இப்போது இந்த பதட்டத்தை பார்த்தால் இரண்டே வார்த்தைகளால் இதனை அடக்குவாள். நீண்ட நீண்ட வசனங்களில் நம்பிக்கை இல்லாதவள், என்னை போல் இல்லை. கோடம்பாக்கத்தில் ரயில் ஏறி வாசலுக்கு பக்கத்தில் இருக்கும் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு பாட்டு கேட்கத் தொடங்கினேன். ஏழாவது பாடலின் மத்தியில் பசியார பார்வை போதும் பரிமாற வார்த்தை போதும் என்று ஏசுதாஸ் உறுதி சொன்னபோது ஃபோர்ட் ஸ்டேஷன் வந்துவிட்டது. பரபரப்பு தொற்றிக்கொண்டது. ஆனாலும் பாட்டை முழுக்க கேட்டுவிட்டு மெல்ல இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு எழுந்து வாசல் அருகில் சென்று நின்று கொண்டேன். பீச் ஸ்டேஷனில் இறங்கி இருபுறமும் பார்த்தேன். எந்த பக்கம் நடக்க வேண்டும் என்று திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. இப்போதுதான் படிகளிலும் நடைமேடைகளிலும் மெல்ல கூட்டம் சேரத் தொடங்கியிருந்தது. ஒரு மாதிரியாக இந்த பக்கம்தான் என்று முடிவு செய்து நடந்தேன். தண்டவாளங்களுக்கு மறுபுறம் நின்றிருந்த ரயிலில் இரண்டு புறாக்கள் தத்திக் கொண்டிருந்தன. நகரும் ரயிலில் புறாக்களை பார்த்திருக்கிறேனா என்று யோசித்தேன். நடக்கும்போதே அந்த ரயில் புறப்பட்டது. புறாக்கள் இரண்டும் பறந்து நடைமேடை நிழற்குடைக்கு பறந்துவிட்டன. சரியாகத்தான் வந்திருந்தேன். பிரதான வாசல் வரை போகாமல் பக்கவாட்டில் இருக்கும் சிறிய இடைவெளியின் வழியாகவே வெளியேறினேன். சாலையை கடந்து சென்று இடப்புறம் திரும்ப வேண்டும். எத்தனாவது வளைவு என்று மறந்துவிட்டது. கால்கள் பின்னி பின்னி சதி செய்தன. சிற்றுண்டி கடைகளின் காலை நேர பெருங்காய துவரம்பருப்பு வாசனை எல்லா புலன்களையும் நிறைத்தது. பசிக்கிறதா என்று உடலிடம் கேட்டு பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. மெல்ல ஒவ்வொரு தெருவாக பெயர் பலகையை பார்த்தபடி கடந்து ஆர்மீனியன் தெருவுக்குள் திரும்பினேன். உடனடியாக அலைபேசியை எடுத்து அதன் ஒலியை அமர்த்தி வைத்துக் கொண்டேன்.
பொம்மை என்ற தலைப்பு.
இது பொம்மை என்கிற கதை.
ம் தோழிகள்.
ம். இது இந்த கதை வந்து ஒரு அந்தோணியார் கோயிலுக்கு போகிறாங்க ஒருத்தங்க. அவங்க அங்கே ஒரு காட்சியை பார்க்குறாங்க. இந்த போகிறவங்களுடைய மனசுக்குள்ளேருந்து இந்த கதை வருது. இவ இந்த கோயிலுக்கு போகிறவளுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அது என்னன்னு கதையில் சொல்லப்படலை. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒருத்தங்க கையில் வச்சுருக்க ஒரு பொம்மையை பார்த்த பிறகு இவளுடைய அந்த சிக்கல் சட்டுன்னு இவளுக்கு தீருது. இதுதான் இந்த கதையினுடைய அடிப்படை. இதில் வர ஹேமா வந்து கதையில் வர்ற கதாபாத்திரம் கிடையாது, இவங்க நினச்சி பார்க்குற கதாபாத்திரம் தான். இப்போ என்னுடைய கதைகளுக்கான ஒரு பொதுவான ஒரு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒரு சின்ன பயணம் இருக்குது, அப்புறம் அதில் ஒரு குழப்பம் இருக்குது, அப்புறம் யாரோ ஒருத்தங்களுடைய ஒரு துணை இருக்குது. அவங்க இருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க இல்லைங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் ஒருத்தங்களுடைய ஒரு ஒரு பற்று இருக்கு இந்த கதையில. இப்படியான விஷயங்கள் தான் என்னுடைய கதைகள்ல இருக்கு.
பொதுவாக இந்த மாதிரியான ஒரு மனித உறவுகள், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நவீன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதில் மனம் சார்ந்த விஷயங்களையும் அதில் கொண்டு வரீங்க.
ஆமா. சிக்கல்கள். ஆமா. எ- அப்புறம் எனக்கு வந்து நிறைய விளக்குறதுல நம்பிக்கை இல்ல.
ம். ம்.
நிறைய ஒரு விஷயம் ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது லேசா புரிஞ்சா போதும். அது என்ன சிக்கல், ஏன் அவங்க கஷ்டப்படுறாங்க, ஏன் அவங்க அழறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஆ, அந்த ஒரு பரிவு வந்து ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போதே நமக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வாசகனுடைய கற்பனைக்கு விட்டுறீங்களா? ம்.
அதுதான் என்னுடைய
அதை முழுமையாக விவரித்து சொல்லி தான் அதை அதை கட்டாயப்படுத்தி தருவிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
தருவிக்கணும்னு எனக்கு விரு அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
நம்ம அப்படிதான் இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நமக்கு ஒரு ஒரு அன்பு வரும்.
பொதுவாக
அது இயல்பா வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசலாம். ஒரு பாடல் கேட்டுவிட்டு நாம் தொடர்ந்து பேசலாம். தென்றல் சிவக்குமார் அவர்களே, தாமரை செல்வி என்ற பெயரில் வந்து நீங்கள் மொழிபெயர்ப்புகளும் செய்கிறீங்க.
ஆமா.
மொழிபெயர்ப்புகளுக்கு என்ன மாதிரியான நூல்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க? வெறும் புனைவுகள் அப்படி தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை ஆப்புனைவுகளும் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை அதை எப்படி தேர்வு செய்கிறீங்க?
மொழிபெயர்ப்புகள் வந்து எனக்கு ஒரு எதேச்சையா அமைஞ்ச ஒரு விஷயம்தான். அ முதல்ல வந்து எழுத்தாளர் நண்பர் ஆத்மார்த்தியுடைய ஒரு புத்தகத்துக்காக சில கவிதைகளை அவர் மொழிபெயர்த்து தர சொன்னார். எழுதிச் செல்லும் கரங்கள். அதில் நான் சில கவிதைகளை இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்து கொடுத்தேன். அதன் பிறகு அது வந்து ஜீரோ டிகிரி பப்ளிஷிங் வழியாக வந்தது. அவங்களே வந்து எனக்கு அடுத்த மொழிபெயர்ப்பு வாய்ப்பை கொடுத்தாங்க. அதுதான் முகமூடிகளின் பள்ளத்தாக்கு. இப்போ வரைக்கும் எனக்கு எப்படின்னா, பதிப்பாளர்கள் அவங்கக்கிட்ட உரிமை வச்சுருப்பாங்க இல்லையா மொழிபெயர்ப்புக்கு. அப்போ இந்த இந்த நூல்களுக்கு எங்ககிட்ட உரிமை இருக்குது, நீங்கள் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை கொஞ்சம் வாசித்து பார்த்துட்டு எனக்கு அது சரியாக வரும், ஆ எனக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது எல்லா பதிப்பாளர்கள்கிட்டையுமே அந்த சுதந்திரம் இருக்குது.
உங்களுக்கு செய்யணும்னு தோண மனசு தோணுச்சுன்னா அதை எடுத்துக்கணும். ம். ம்.
அவங்க சொல்கிறதுலேருந்து எனக்கு இது இது வரைக்கும் நான் எதையும் மறுத்ததில்லை.
ம்.
அதனால் எனக்கு சொல்கிறதே எனக்கு சரியாக வர்றது தான் அவங்களும் சொல்கிறாங்க. அப்படி தான் இப்போ என்னுடைய மொழிபெயர்ப்பு நடந்துட்டு.
இந்த ஆவியின் வாதை அந்த மொழிபெயர்ப்பு நூலை பற்றி சொல்லுங்களேன்.
ஆவியின் வாதை வந்து வங்கதேச எழுத்தாளர் ஹசன் அசிசுல் ஹக் அப்படின்னு ஒருத்தரோடது. அது வந்து அவர் வங்க மொழியில் எழுதி அது இங்கிலீஷ்க்கு வந்து இங்கிலீஷ்லேருந்து எனக்கு நான் தமிழில் பண்ணேன். அகனி ஆஃப் the cost அப்படிங்கிறது அந்த ஆங்கில மொழி மொழிபெயர்ப்பினுடைய பேர். அதில் வந்து பன்னெண்டு சிறுகதைகள், அது சிறுகதை தொகுப்பு. அப்போ பன்னிரெண்டு சிறுகதைகளுமே வந்து அந்த வங்கதேச வாழ்க்கையை சொல்கிற சிறுகதைகள். முற்றிலும் நமக்கு தொடர்பே இல்லாத வாழ்க்கை. ஆனால் அந்த உணர்வுகளாகட்டும், அங்கே இருக்கிற சிக்கல்களாகட்டும், அது எல்லாத்தையுமே நம்மளால் இங்கே பொருத்தி பார்க்க முடிஞ்சுது. நம்ம வாழாத ஒரு வாழ்க்கையை எழுத முடியுது அப்படிங்கிறது தான் மொழிபெயர்ப்பினுடைய சுவாரஸ்யம், அழகு. எனக்கு அதுதான் அதில ரொம்ப புடிச்ச விஷயம்.
இப்ப நம்ம நம்ப தமிழ்ல வந்து நெறைய திரைப்படங்கள் ஆகட்டும், நாவல்கள் இதெல்லாம் வந்து ம வங்கதேசத்துலேருந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஒரு பரிச்சயம் இருக்கு.
ம். ம்.
தாகூர் முதற்கொண்டு பல எழுத்தாளர்கள் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்ல பல ஆண்டுகளாகவே நமக்கு படிக்க கிடைச்சிருக்கு. இந்த குறிப்பிட்ட ஒரு எழுத்தாளர் வந்து எந்த மாரியான சூழல்ல கதைகள அ அமைச்சிருக்காங்க?
அவருடையது வந்து நம்ம பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா இல்லையா?
ம்.
அந்த நேரத்தில நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு அந்த சமயத்தில வந்த இருந்த சூழலை வச்சு கதைகள் எழுதியிருக்காரு. அதாவது புலம் பெயர்றாங்க.
ம்.
புலம் பெயர்ந்தவங்கள பத்தின கதை. ஒரு இடத்துல வீடு, வாசல், தோட்டு, தொரவத்தோட வாழ்ந்துட்டு, அதே மாதிரி ஒரு வீடு அங்கேருந்து வர்ற ஒருத்தங்களுக்கு கிட்ட இருக்குமா?
ம்.
நம்ப ஒரு பரிமாற்றம் மாரி பண்ணிக்கலாமா? பண்டமாற்றம் மாரி பண்ணிக்கலாமா? அப்படின்னு பார்க்குறவங்க இருக்காங்க. அந்த மாரியான கதைகள். ரொம்ப பெரும்பாலும் எளிய மனிதர்களோட கதைகள். நம்ம இயல்பா நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்களோட கதைகள். அவசர சிகிச்சை பிரிவுன்னு ஒரு கதை இருக்கு. வங்கதேசத்தில அந்த சமயத்தில இருந்த மருத்துவமனைகளுடைய நிலைமைய வந்து அவ்வளவு அப்பட்டமா, ரொம்ப விரிவா ஒரு கதையில எழுதியிருப்பாங்க அது.
ம்.
இப்படி புறம் சார்ந்த கதைகள் இவ்ளோ இருக்கு. ஆனா, அகம் சார்ந்த கதைகளும் அதுக்குள்ள ஒரு பெண்ணுடைய, அதாவது ஒரு அகச்சிக்கல் இருக்கிற ஒரு பெண்ணுடைய கதைய சொல்ற கதையும் கூட அவரு எழுதியிருக்காரு. அதனால தான் வந்து உணர்வுகளோட நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
முடியுது. அ அது மட்டும் இல்லாம சுரேஷ் ரெய்னா கிரிக்கெட் வீரர்.
ம்.
அவருடைய வாழ்க்கை வரலாறு.
ஆமா.
அதையுமே நீங்க தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கீங்க. அது என்ன தலைப்பு அதுக்கு?
ஆமா. அதோடைய தலைப்பு வந்து அறுபத்தி ஏழாவது அடி.
ம்.
அது என்னன்னா, ஒரு கிரிக்கெட் பிட்ச் நமக்கு தெரியும்.
ம்.
டுவெண்ட்டி டூ யார்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்ப அறுபத்தி ஆறு அடி கணக்கு வருது. சுரேஷ் ரெய்னா வந்து எப்பவுமே ஒரு அடி முன்னாடி தான் இருப்பாரு.
ம்.
நமக்கு தெரியும்.
கிரீஸ்க்கு முன்னாடி ஒரு அடி முன்னாடி.
ஒரு அடி முன்னாடி இருப்பாரு.
அ. ம்.
அவருடைய ஃபீல்டிங் கூட எ மத்தவங்கள விட ஒன் ஸ்டெப் முன்னாடி தான் அவர் இருப்பாரு. ஸோ, அதனால அதுக்கு அறுபத்தி ஏழாவது அடி அப்படின்னு பேர் வச்சோம். இதுவுமே ஜீரோ டிகிரி பதிப்பகத்தின் வெளியீடு தான். அதில வந்து எழுத்து பிரச்சுரம் அப்படிங்கிற இதில வெளியிடுவாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு மொழிபெயர்த்தது வந்து எனக்கு ரொம்ப எனக்கு கிரிக்கெட்டில் பேசிக்காவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்.
அப்புறம் ரெய்னாவே எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் பிடிக்கும்.
ம்.
அப்போ அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நம்ம நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அதில இருக்குது. நமக்கு ஒரு கிரிக்கெட் வீரராக அவரை தெரியும். மற்றபடி அவர் ஒரு மனிதராக, ஒரு சிறுவனாக எங்கேருந்து ஆரம்பித்தார், எப்படி வந்தார் அப்படிங்கிற அவருடைய குடும்பம் எப்படி, அது வந்து அதில் தெளிவாக சொல்லியிருக்காரு.
எங்க ம். எப்படி வளர்ந்தாரு? ம். அ தொடர்ந்து மொழிபெயர்ப்புகள் பண்ணிட்டுருக்கீங்களா? இப்ப என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ வந்து ரெட் சோர்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு சோளம் அப்படிங்கிற ஒரு சீன நாவலுடைய இங்கிலீஷ் பதிப்பிலிருந்து அதை தமிழுக்கு மொழிபெயர்த்துட்ருக்கேன்.
அந்த சுரேஷ் ரெய்னாவுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து சில பத்திகளை வாசிங்களேன்.
ஆ வாசிக்கிறேன். இது வந்து அத்தியாயம் ஐந்திலிருந்து ஒரு பகுதி இருக்குது. இதனால் ஷிக்கரும் நானும் நெருக்கமாகி, ஷிக்கர் அப்படிங்கிறது ஷிகர் தவன், ஆமாம்.
ஷிகர் தவன். ம்.
இதனால் ஷிக்கரும் நானும் நெருக்கமாகி ஆஸ்திரேலிய வாழ்க்கை பற்றியும் அங்குள்ள உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் எப்படி யோசிப்பார்கள், விளையாடுவார்கள் என்பது பற்றியும் நிறைய கற்றுக்கொள்ள தொடங்கினோம். பெரும்பாலானவற்றை நாங்களே சமாளித்தோம். வேணுபாய் வேணுபாய் என்பவர் வந்து வேணுகோபால் ராவ் என்ற கிரிக்கெட் வீரர். வேணுபாய் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை வடிவமைப்பவராகவும் இருந்தார். நாம் இருக்கும் இடத்தின் அம்சங்களை உள்வாங்கிக் கொண்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எப்போதும் சொல்வார். எங்களோடு வெளியில் சுற்றுவதில் அவருக்கு பெரிதாக ஆர்வம் இல்லை என்பதால் ஷிக்கரும் நானும் நகரத்துக்கு வெளியே சிறு சிறு பயணங்கள், அப்போதைக்கு எங்களால் சமாளிக்க முடிந்த பயணங்களை மேற்கொண்டோம். பெரும்பாலும் பேருந்து அல்லது ரயிலில் குயின்ஸ்லாந்தை சுற்றி வந்தோம். அப்போதெல்லாம் எங்கள் யாரிடமும் மொபைல் ஃபோன் இல்லை. அதனால் எங்கள் குடும்பத்துடன் பல நாட்கள் தொடர்பில்லாமல் இருப்போம். அதனால் ஐஎஸ்டி தொலைபேசி வசதி இருந்த அந்த ஒரு கடைக்கு எப்படியாவது போய் வீட்டுக்கு பேசி நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்று சொல்ல நினைப்போம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகள் அன்று மேட்ச் எதுவும் இல்லாவிட்டால் இதற்காகவே ஒதுக்கப்பட்டிருந்தன. ஞாயிற்றுக்கிழமைகளில்தான் எங்கள் துணி துவைக்கும் வேலையும் நடைபெறும். முதலில் சில நாட்கள் அந்த மிஷின்களை எப்படி இயக்குவதென்றோ அல்லது அவற்றை பயன்படுத்த யாரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றோ தெரியாமல் ஷிகரும் நானும் தவித்தது ஞாபகம் இருக்கிறது. எங்களுக்கு உதவ வேணுபாயைத்தான் முழுமையாக சார்ந்திருந்தோம். அமைதியாக அவரை பின்தொடர்ந்து சென்று அவரது உத்தரவுகளை நிறைவேற்றுவோம். அப்போதெல்லாம் இப்படியான அடிப்படை விஷயங்களை பற்றி கூட எதுவும் தெரியாமல் இருந்தோம் என்பதை இப்போது நினைத்தால் வேடிக்கையாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வெளிநாடுகளில். பெரும்பாலும் வேணுபாய் எங்களை காப்பாற்றுபவராக இருந்தார்.
தென்றல் சிவக்குமார் அவர்களே, உங்களுடைய ஒரு கவிதையை வாசியுங்கள், அதை பற்றி பேசலாம்.
பேசலாம். ஒரு தேநீர் கடையின் பெயரை பார்த்து அதிர்ந்திருக்கிறாயா? பெயர் பலகையிலிருந்து கண்களையும் சாலையிலிருந்து பாதங்களையும் அந்த பெயர் பிசினிலிருந்து பிரித்தெடுத்து பொருத்தி கொண்டு தெரிந்த சாயலொத்த முகத்தை தேடியிருக்கிறாயா? இல்லை என்று உணர்ந்த கணத்தில் அரும்பிய புன்னகையில் பித்தும் நிம்மதியும் சரிபாதி என்றறிவாயா? ஒரு குவளை தேநீரை அந்த பெயரின் நிழலில் அருந்தி முடிக்கையில் கண்ணோரம் துளிர்த்ததும் நெற்றியில் துளிர்த்ததும் வியர்வை மட்டுமே என்று உன்னிடமே சொல்லிக் கொண்டாயா? அந்த தேநீரைப் போல் இன்னொரு குவளை கிடைக்கவில்லையா? எனில் வெறும் பெயரின் ருசி அறிவாய் நீயும்.
தேநீருடைய சுவை வந்து பெயரில் ருசி இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இப்போ ஒரு ஒரு தேநீர் கடையினுடைய பெயர் பலகையை பார்த்து ஒருத்தங்க அதிர்ந்து போகிறாங்க அப்படின்னா அந்த பேரோடு அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. இந்த கவிதை வந்து என்னுடைய எண்ணில் தொகுப்பில் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னையே நான் இதை ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தேன். நிறைய பேர் இதோட தொடர்பு படுத்தி பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து இது நமக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். உதாரணத்துக்கு தென்றல் டீ ஷாப் அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவங்களாம் இருக்காங்க. அப்போது அது அது வந்து
உங்கள் உங்கள் பேரில் உங்களுக்கு பரிச்சயமான ஒருத்தவங்க, அது வந்து ஒரு எதிர்மறையான உணர்வுகளை பழைய பழைய கசப்பான சம்பவம்.
ம் ஆ நீங்கள் ஆ நீங்க எங்கேயோ தொலைச்சிட்ட யாரையோ உங்களுக்கு சொல்லுது அப்படின்னா, அப்போ அது வந்து உங்கள கொஞ்சம் அதிர வைக்கும்.
ம். ஞாபகப்படுத்து.
அப்புறம் ரொம்ப நாள் முன்னாடி தொலைச்சிட்டவங்க அப்படின்னா, அவங்க தான் அங்க இருக்காங்களான்னு தேட வைக்கும். அவங்க இல்லன்னோனே ஒரு நிம்மதி வந்துரும். அப்ப இது அவங்க இல்ல அப்படின்னு. அ இருந்திருக்கலாமோன்னு ஒரு பைத்தியமும் வரும். அப்படியான ஒரு கவிதை தான் இது.
ம்.
ம் வெறும் பெயர் பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு சாதாரணமா சொல்லிர்றாங்க.
சொல்லிடுறோம். ம்.
ஆனா அதில ஒரு ருசி இருக்கு அப்படின்னு சொல்ல நினைச்சது.
ம். இன்னொரு கவிதையை வாசிங்க.
அத்தனை கேள்விகளுக்கும் அனுமதி கிடைத்துவிட்ட திடீர் திருநாளின் பின் மதிய வெறுமையை அறிவாயா? கரைதலுக்கு அடுத்த நொடியை அஞ்சி கடைசி துண்டு பஞ்சுமிட்டாய் நிறங்கூடி கிழப்பருவம் எய்துவதை பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாயா? எனில் உனக்கு தெரியும், திரும்ப திரும்ப கேட்டு பெறப்படும் ஒரு சொல்லின் அழுக்காத சௌந்தரியம். இப்போ ஒரு பஞ்சு மிட்டாய் இப்போ நிறைய கலரில் வருது.
ம்.
முன்னாடி ஒரு ரோஸ் கலரில் மட்டும்தான் வரும். அதோடைய கடைசி அது வாயில் போட்டோன்னே கரைஞ்சிடும் தெரியும். அதை கையிலே வச்சுருந்தோன்னா அந்த நிறம் அடர்ந்துட்டே வரும். அந்த முதல்ல இருந்த அந்த வெளிர்ந்த நிறம் கொஞ்சம் மாறிடும். அது போல் சில சொற்கள் இருக்குது. நம்ம வந்து அதை சொல்லிட்டோன்னா தொலைஞ்சிரும்னு நினைப்போம். இல்லை பரவாயில்ல, எவ்வளோதான் திரும்ப திரும்ப சொன்னாலும் கேட்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படியான சொற்களை பற்றின ஒரு கவிதை தான்.
சொற்களை பற்றிய ஒரு மனசில் அலசல் தான்.
ஆமாம்.
ரொம்ப மகிழ்ச்சி தென்றல் சிவக்குமார் அவர்களே, உங்களுடைய கவிதைகளை எங்களுடைய நேயர்களுக்கு வாசித்து காட்டினீங்க. அந்த கவிதைகளை பற்றியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து சிறுகதைகள், மொழிபெயர்ப்புகள் எழுதிட்டுருக்கீங்க. மிக முக்கியமான ஒரு படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்து தந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்தித்து உரையாடியதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த நேயர்களுக்கும், இந்த வாய்ப்பை கொடுத்த வானொலிக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
இதுவரை இலக்கியம் பேசுவோம் கேட்டீர்கள். இந்த வார இலக்கியம் பேசுவோம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் எழுத்தாளர் தென்றல் சிவக்குமார் அவர்கள். உடன் உரையாடினார் அருணன்.
தந்தன்னார தன்னார தன்னாரே தாதன்னார.